வங்கதேசத்தில் நடைபெற்று வரும் கலவரம் காரணமாக நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் நாடு திரும்பியுள்ளனர். வங்கதேசத்தில் கடந்த இரண்டு நாட்களாக முப்பது சதவீத இடஒதுக்கீடு தொடர்பாக மாணவர்கள் கலவரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக பெரும்பாலான கல்வி நிறுவனங்கள் அங்கு பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அங்கு கல்வி பயின்று வந்த நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் நாடு திரும்பியுள்ளனர். டாக்காவில் உள்ள இந்திய தூதரகம் மற்றும் சிட்டகாங், ராஜ்ஷாஹி, சில்ஹெட் மற்றும் குல்னா ஆகிய இடங்களில் உள்ள இந்திய தூதரகங்கள் மாணவர்கள் நாடு திரும்ப உதவி வருகின்றனர். வெளியுறவுத்துறை அமைச்சகம் மாணவர்கள் பாதுகாப்பாக நாடு திரும்புவதை மிகுந்த கவனத்துடன் கண்காணித்து வருகிறது. இதேபோன்று நேபாளத்தை சேர்ந்த ஐநூறு மாணவர்களும், பூட்டானின் முப்பத்தி எட்டு மாணவர்களும், மாலத்தீவு மாணவர்களும் இந்தியா வந்துள்ளனர். வங்கதேசத்தில் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் உள்ள மீதமுள்ள இந்திய மாணவர்களுடன் இந்திய அதிகாரிகள் தொடர்பில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலிருந்து வங்கதேசத்திற்கு கல்வி கற்க சென்ற மாணவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர் சென்னை திரும்பினர். கொல்கத்தா, கவுஹாத்தி, அகர்தலா ஆகிய பகுதிகளின் விமான நிலையங்களிலிருந்து தமிழ்நாடு அரசு செலவில் விமானம் மூலம் சென்னை வந்து சேர்ந்துள்ளனர். இன்னும் பல தமிழ் மாணவர்கள் அங்கு சிக்கி தவிப்பதாக அங்கிருந்து வந்த மாணவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். வங்கதேசத்திலிருந்து வந்த தமிழக மாணவர்கள் தங்கள் மோசமான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
இன்டர்நெட் இல்லை வீட்டில் பேசுறதுக்கு. தென் உணவு சரியான சாப்பாடு இல்லை. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டதுனால எங்களால் ஹாஸ்டலை விட்டு வெளியே போக முடியலை. ஸோ அங்கே வந்து நாங்கள் மெயின் டாக்கா பக்கத்துலேயே இருக்கிறதுனால எங்களுக்கு த்ரெட்னிங்கும் அதிகமாக இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸை ரொம்ப அங்கே வந்து அடித்தது அதெல்லாமே எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸ்டில் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே டாக்கால படிக்கிறவங்க இன்னும் சிவியராக பாதிச்சிருக்காங்க.
நான் பங்களாதேஷ்ல கொஞ்சம் பார்டர் கிட்ட இருக்கிற காலேஜில் படிச்சதுனால எங்களுக்கு அவ்வளோவா கலவரம் இருக்கல. ஆனால் நான் கேள்விப்பட்ட நியூஸ்ல வந்து ரொம்ப சிவியர், மற்ற இடத்துல ரொம்ப சிவியராக இருந்ததுனால நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் எங்கள் இடத்துல சிவியராக இல்லைன்றதுனால வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் எம்பசி வந்து நோட்டீஸ் விட்டாங்க, இந்த மாதிரி இந்தியன்ஸ் எல்லாருமே எவாக்குவேட் பண்ண பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் விட்டதுனால எம்பசியோட ஹெல்ப் மூலியமா நாங்கள் பார்டர் வந்து ரீச் ஆனோம். அப்புறம் பார்டர்லேருந்து ரீச் ஆனதுக்கப்புறம் இங்கே அவங்களோட ஹெல்ப்னால அங்கே ஒரு ஸ்டே பண்ணுறதுக்கு பிளேஸ் கொடுத்துருந்தாங்க. அங்கே ஸ்டே பண்ணி ஃபுட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட் வந்து ஃப்ரீயாக புக் பண்ணி கொடுத்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்.
தமிழ் ஸ்டூடெண்ட்ஸும் நிறையா அங்கே இருக்காங்க. அவங்க இன்னும் பேரண்ட்ஸ்டே காண்டாக்ட் பண்ணி இன்னும் பேசல. இன்னும் எவ்வளோ பேர் எந்தெந்த காலேஜில் இருக்காங்கன்னு தெரியல யாருமே. பட் எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மெம்பர்ஸ் எல்லாம் ஆல் ஓவர் இருக்காங்க. அவங்க இன்னும் ஆனால் வரல. இல்லை, ஆக்சுவலாக last four to five days வந்து டக்குன்னு மாறிடுச்சு. நெட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு எதுவுமே தெரியல. அதுக்கு முன்னாடிலாம் பயங்கரமாக இருந்துச்சு. பயங்கரமாக உள்ள ஆஹ், வெட்டுறது, ஷூட்டிங்கு, பாம்பிங் அந்த அளவுக்கு போயிருந்துச்சு. இதே என் கசின் வந்து டாக்கால படிச்சிருந்தா, அவ சொல்லி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஏன்னா நெட் எல்லாமே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.